Thank you God. Okay, நான் நினைச்சேன் கிடைச்சிருச்சு. சில நேரத்துல ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel actress Jennifer. So இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எண்ணம் போல் வாழ்க்கைனா நம்ம ஒரு விஷயத்த நினைச்சா கண்டிப்பா அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் நிறைய விஷயங்கள் நினைச்சிருக்கேன். அதுல வந்து சில விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் பண்ற இந்த கார்த்திகை தீபமுடைய கேரக்டர் கூட ஒரு பிரேக்குக்கு அப்புறம் ரீஎன்ட்ரி வந்து ஒரு நல்ல கேரக்டரா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி வந்து நான் எப்படியெல்லாம் யோசிச்சேனோ, ஒரு நல்ல கேரக்டர், நம்மளுக்குன்னு ஒரு பவர் இருக்கணும் அந்த கேரக்டர்ல அப்படின்னு நினைச்சேன். அந்த மாதிரி கேரக்டர் தான் வந்தது. ஸோ அதே மாதிரி சின்ன சின்ன பொருட்களும் நான் ரொம்ப ஆசைப்படுவேன். சில விஷயங்கள் வாங்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே தாட்ஸ் இருந்துட்டே இருக்கும் எனக்கு. இது வாங்கணும் இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே நம்ம நினைச்சிட்டே இருந்தால் கண்டிப்பாக வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் எனக்கு வந்தது. ஸோ அதெல்லாம் என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து 9 ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த 9 ப்ராடக்ட்ஸில் வந்து ஒரு 3 ப்ராடக்ட் வந்து நான் ரொம்ப நாளாக வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதே மாதிரி வந்து இவங்களோட வெப்சைட் எதில் பார்த்தேன்னா இன்ஸ்டாகிராமில் தான். இன்ஸ்டாகிராமில் போயிட்டு நான் ஒவ்வொரு வாட்டியும் போய் அதில் கார்ட்டில் வந்து போட்டு வச்சிருவேன். எனக்கு பிடிச்ச அந்த ஒரு 3 ப்ராடக்ட்டையும் போட்டு போட்டு வச்சிருவேன். சம்டைம்ஸ் வந்து மறந்துடுவேன் வாங்குறதுக்கு. சம்டைம்ஸ் வந்து ஓகே அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு. சில நேரத்தில் ஸோ ஓகே பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒரு நாள் வந்து அவங்களுடைய இந்த மார்ஸ் இதுலேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது இன்ஸ்டாகிராமில். ஸோ மேம் உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு கிஃப்ட் ஹேம்பர் சென்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஜென்ரலாக கிஃப்ட் ஹேம்பர்னா வந்து ஏதாவது ஒன்று சும்மா சென்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படி சொல்லி விட்டாச்சு. எனக்கு வந்து இந்த பார்சல் வந்தது. பார்சல் ஓப்பன் பண்ணதுமே வந்து நானும் சரி ஓகே ஓப்பன் பண்ணால் ஜென்ரலாக அதே தானே, ஓகே ஏதோ ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திறந்து ஒரு 2 ப்ராடக்ட்டுக்கு அப்புறம் பார்த்தா நான் என்ன ஆசைப்பட்டனோ அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து இருந்தது அதில். எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. என்னடா இது, இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கையா? நம்ம ஒரு விஷயத்த நினைச்சா வந்துட்டு நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதே நினைச்சிட்டு இருந்தா நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல. என்னைக்காவது ஒரு நாள் அது சடனாகவும் நடக்கலாம், லேட்டராகவும் நடக்கலாம். அந்த மாதிரி வந்து எனக்கு கொஞ்சம் லேட்டரா நடந்தது, பட் இருந்தாலும் நடந்துருச்சு. இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு லைவா உங்களுக்கு சொல்லணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இதுல என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து நான் ஆசைப்பட்டேன்றதை சொல்றேன்.
இதுதான். இதை வந்து நான் சீரியஸாக ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். இதில் வந்து 10 பென்சில்ஸ் இருக்குது ஷேட்ஸு. நான் வந்து பார்த்து பார்த்து வைப்பேன். சரி அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு, அதான் சொன்ன மாதிரி தான் அப்புறம் அப்புறம் அப்படின்னு. இது பார்த்ததுமே செம்ம ஹாப்பி ஆயிட்டேன். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. இதுதானடா நான் வந்து கார்ட்ல போட்டு வச்சேன், எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சுது? ஸோ அவங்க எனக்கு இதை சென்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியாக இருந்தேன். அதே மாதிரி வந்து எனக்கு என்னோட மேக்கப் கண்ணாடி பெருசு இருக்கு. அது இருந்தாலும் நம்ம டிராவல் போகும்போது ஒரு சின்ன கண்ணாடி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த மார்ஸ்ல வந்து இந்த கண்ணாடியை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது, இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் ஒண்ணு, அந்த மூணுல இதுவும் ஒண்ணு. இதுவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. அடுத்தது இந்த மஸ்கரா. இந்த மஸ்கரா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இருங்க காட்டுறேன். இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து லெங்க்த். இது வந்து லெங்க்த்துக்கான மஸ்கரா. இன்னொன்னு வால்யூம். ஸோ இதையும் வந்து நான் போட்டு வச்சுட்டு இதையும் எப்படியாவது வாங்கினோம், சரி மஸ்கரா முடிஞ்சிருச்சே, நம்ம வந்து எந்த மஸ்கரா வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இது கண்டிப்பாக வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். இதையும் பார்த்ததுமே செம்ம ஹாப்பி. என்னால் வந்து அதனா கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்போதான் நினச்சேன், thank you God, okay நான் நினச்சேன் கிடச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக ஒரு விஷயத்த நினச்சா அது நிச்சயமாக நடக்கும். அது சீக்கிரமாகவும் நடக்கலாம், லேட்டராகவும் நடக்கலாம். ஆனால் அதுக்கான பொறுமை வேணும். அந்த பொறுமையை நான் காத்திருந்தேன், எனக்கு கிடைச்சிருச்சு. Thank you so much. Thanks. இந்த மார்ஸுக்கும் thanks சொல்லணும். ஸோ ஒரு கிஃப்ட் ஹேம்பர் வந்து நான் நினச்ச மாதிரி அந்த 3 ப்ராடக்ட்ஸும் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது வந்து ப்ரொமோஷனுக்கான வீடியோ கிடையாது. இதோட ப்ரொமோஷன் வந்து ஆல்ரெடி நான் இன்ஸ்டாகிராமில் கொடுத்துட்டேன். உங்களுக்கு என்ன, நீங்கள் ஆர்டிஸ்ட் தானே, இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக வரும், எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வருமா அப்படின்னா அப்படி இல்லை. இப்போ எனக்கு கிடைச்ச அந்த மார்ஸ் வந்து மற்ற ஆர்டிஸ்ட்க்கு கொடுக்காம இருந்திருக்கலாம், மற்ற ஆர்டிஸ்ட்க்கு கிடைச்ச ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து எனக்கு வராமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் என்னென்ன அவங்க யோசிக்கிறாங்களோ அந்தந்த விஷயங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கும், கிடைக்கும் கூட. அண்ட் இப்போ இந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கும் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். எப்படின்னா உங்க ஹஸ்பண்ட் மூலியமாவோ இல்லை அம்மா அப்பா தம்பிங்க யார் மூலியமா கசின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தர் கண்டிப்பா வந்து எப்படியாவது ஒரு வகையில வரும். ஆனா அதுக்கு நம்ம நம்பணும், பிலீவ் பண்ணணும், கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றது. We should have faith. Faith இருந்தா கண்டிப்பா எல்லாமே கிடைக்கும். அந்த ஃபேத்னால தான் எனக்கு கிடைச்சதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படி சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த எண்ணம் போல் வாழ்க்கை தான் எனக்கு இது கிடைச்சது. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். Thank you so much for வாட்சிங் this video. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.